எது Acupuncture சிகிச்சை செஞ்சுக்கிட்டா நரம்புகள் பலவீனம் அடையுமா?
செக்கில் ஆட்டின சுத்தமான உருட்டு.
இது ஒரு அக்மார்க் உருட்டுங்க. நரம்புகள் பலவீனம் அடைஞ்சு ஏற்படுற பார்க்கின்சன்ஸ் அப்படிங்கிற நரம்பு நடுக்க நோய்க்கே அக்குபஞ்சரில் சிகிச்சை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பக்கவாதம், இன்னும் பல நியூராலஜி சம்மந்தப்பட்ட நோய்களுக்கே அக்குபஞ்சரில் சிகிச்சை இருக்குங்க. அப்படி இருக்கும்போது Acupuncture சிகிச்சை செய்கிறதுனால நரம்புகள் பலவீனம் அடையுங்கிறது எப்படிங்க உண்மையாக இருக்க முடியும்? சரி, அப்போ அக்குபஞ்சரில் சைடு எஃபெக்ட்ஸே இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குது. ஆனால் அக்குபஞ்சரில் இல்லை, Acupuncture சிகிச்சையாளர்கள்ட்ட இருக்குது. உதாரணத்துக்கு ஒரு குறிப்பிட்ட இடத்துல குறிப்பிட்ட அளவு தான் Acupuncture நீடல் செலுத்தணும்னு சில அளவீடுகள் இருக்குங்க. அந்த அளவீடுகளை மீறி யாராவது நீடில் போட்டுட்டாங்கன்னா அப்போது ஏற்படுற வலியும் வீக்கமும் தான் சைடு எஃபெக்ட்ஸ். அதுவும் குறிப்பிட்ட சில நாட்களில் சரியாகிடும். சில பேர் Acupuncture சிகிச்சை செய்கிறதுனால நரம்புகள் பலவீனம் அடையும்னு ஒரு பொருளையே கிளப்பி விட்டுருக்காங்க. இது முழுக்க முழுக்க பொய்ங்க. மேலே சொன்ன நோய்கள்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச யாருக்காவது இருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மேலும் அனைத்து விதமான நோய்களுக்கும் Acupuncture சிகிச்சை செஞ்சுக்கணும்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்கள்.